Good morning student. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமொரு தமிழ் நூலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னிரு திருமுறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பன்னிரு திருமுறைகள். இப்போ பன்னிரு திருமுறைகள்னு சொல்கிறது என்னென்னா, சைவ இலக்கியங்களோட தொகுப்பை தான் நம்ம என்னென்னு குறிப்பிடுறோம்னா பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். அப்போ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஏரியா. TNPSCயில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 கொஸ்டின்ஸ் வந்து இந்த ஏரியாவிலேருந்து கேட்பாங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஏரியா தான் இந்த பன்னிரு திருமுறைகள்னு சொல்லிட்டு குறிப்பிடுறது. அப்போ இந்த பன்னிரு திருமுறைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவ இலக்கியங்களோட தொகுப்பை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த பன்னிரு திருமுறைகளை வந்து தொகுத்தது யார்? அப்போ தொகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்ட நம்பி இதை தொகுத்துருக்காரு. அப்போ இவரோட காலம், நம்பியாண்டார் நம்பியோட காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு தான் இவரோட காலம். அப்போ இது யாரோட காலத்தில் வந்து தொகுக்கப்பட்டது? யாரோட காலத்தில் வந்து இந்த சைவ திருமுறைகள் வந்து அதிகமாக, சைவ இலக்கியங்கள் வந்து அதிகமாக தோன்றியதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் தான் சைவ இலக்கியங்கள் வந்து அதிகமாக தோன்றியது. அதனால் அந்த பல்லவர்களோட காலத்தை என்னன்னு குறிப்பிடுறாங்கன்னா பக்தி இலக்கிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சமய மறுமலர்ச்சி காலம்னு சொல்லிட்டு யாரோட காலத்தை குறிப்பிடுறாங்கன்னா பல்லவர்களோட காலத்தை தான் குறிப்பிடுறாங்க. என்ன ரீசன்னா, அவங்க காலத்துக்கு முன்னாடி இருந்தது என்னன்னா களப்பிரர்கள் ஆண்ட இருண்ட காலம். அப்போ அந்த காலத்தில் வந்து சமண மற்றும் புத்த இலக்கியங்கள் தான் வந்து அதிகமாக இருந்தது. சமண மற்றும் பௌத்த மதம் வந்து நல்ல வளர்ச்சியில் இருந்தது. இந்து மதம் வந்து அந்த இடத்துல வளர்ச்சியில் இல்லை. அப்போ திரும்ப என்ன ஆகுதுன்னா புத்த மற்றும் சமண மதங்கள் அடங்கி இந்து மதமானது வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா பல்லவர் காலத்தை வந்து இந்து சமய மறுமலர்ச்சி காலம், அதாவது சமய மறுமலர்ச்சி காலம்னு சொல்லிட்டு பல்லவர்கள் காலத்தை வந்து குறிப்பிடுறதுக்கான காரணம் அதுதான். அப்போ இதுக்கு ஆதரவு தந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரு திருமுறைகளை தொகுக்கிறதுக்கு வந்து முதலாம் ராஜராஜ சோழன். அப்போ அந்த பன்னிரு திருமுறைகளை தொகுக்க ஆதரவு தந்தனால அவர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிடுறாங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழனை குறிப்பிடுறாங்க. சைவர்களின் தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமுறைகளை வந்து குறிப்பிடுறாங்க. திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா 27 பேர் வந்து திருமுறைகளை வந்து பாடியிருக்காங்க. அப்போ திருமுறைகளை மொத்தம் பாடினவர்கள் எத்தனை பேர்னு கணக்கு பண்ணிங்கன்னா மொத்தம் 27 பேர் வந்து திருமுறைகளை வந்து பாடியிருக்கார்கள். முதலிகள்னா யாருன்னா இந்த திருமுறை 12 திருமுறைகள்னு சொல்கிறோம். அப்போ முதல்ல இருக்கக்கூடிய 3 பேரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா முதலிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க 3 பேர் தான் நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம்னா முதலிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். அடுத்து சமயக்குறவர்கள். சமயக்குறவர்கள்னா யாருன்னா குறவர்கள்னா என்ன மீனிங்னு சொல்கிறாங்கன்னா பெரியவர்கள் அல்லது சான்றோர்கள். இப்போ சான்றோர்கள்னா என்னன்னா அதாவது நம்மளுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்போ சான்றோர்கள்னா இந்த இடத்துல வந்து என்னன்னா முதிர்ச்சி அடைந்தவர்கள் என்ற மீனிங்கில் வந்து பெரியவர்கள் அல்லது சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்போ எத்தனை பேர் சமய குறவர்கள்னு சொல்கிறது? 4 பேர். அப்போ ஃபஸ்ட்டு முதலிகள்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை சொன்னோமா? யார் யாரை சொன்னோம்? சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் அப்படின்னு 3 பேரை நம்ம குறிப்பிட்டோம். அதோட நாலாவதாக மாணிக்க வாசகரையும் சேர்த்தீங்கன்னா மொத்தம் இந்த 4 பேரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா சமயக்குறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். அப்போ அந்த 12 நூல்கள், அதாவது 12 திருமுறைகள்ல என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ 12 திருமுறைகள், அந்த திருமுறைகளை வந்து பாடியது யார், அதில் இருக்க நூலோட பேர் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அப்போ 1, 2, 3 முதல் 3 திருமுறைகளை வந்து பாடியது யாருன்னா திருஞான சம்பந்தர். முதல் 3 திருமுறைகளை பாடியவர் திருஞான சம்பந்தர். அவர் பாடிய தேவாரத்தோட பேர் சம்பந்தர் தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. 4, 5, 6 இந்த 3 திருமுறைகளை பாடியவர் யாருன்னா திருநாவுக்கரசர். அப்போ நாவுக்கரசருடைய தேவாரம். 7வது திருமுறையை பாடியவர் யாருன்னா சுந்தரர். அப்போ இந்த 7 திருமுறைகளையும் ஒன்று சேர்த்து நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம்னா தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். அடுத்து 8 வந்து யாருன்னா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் எதை எதை பாடியிருக்காங்க? திருவாசகமும் திருக்கோவியும் பாடியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். இதெல்லாம் TNPSCயில் ரிப்பீட்டடாக கேட்டாங்க, ரெகுலராக கேட்குற கொஸ்டின். இதில் வந்து கொஸ்டின் மினிமம் 2 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து மினிமம் 2 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து 9. 9ன்னு சொல்லுவோன்னே நல்லா கவனிங்க. 9 திருமுறைகளை பாடியவர்கள் 9 பேர், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ திருமாளிகை தேவர் உட்பட 9 பேர் வந்து பாடியிருக்காங்க. இதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து 10 யாருன்னா திருமூலர் திருமந்திரத்தை பாடியுள்ளார். அப்போ திருமந்திரம் தான் எத்தாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளதுன்னா 10வது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. பாடியவர் யாருன்னா திருமூலர். 11 வந்து மொத்தம் 12 பேர் பாடியிருக்காங்க. திரு ஆலவாய் உடையார் உட்பட 12 பேர் வந்து 11வது திருமுறையை பாடியிருக்காங்க. மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்குன்னா 40 நூல்கள் அதில் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து 12 வந்து யாருன்னா சேக்கிழார் பெரிய புராணம். பெரிய புராணத்தை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 12வது திருமுறையாக உள்ள சேர்க்கத்திருக்காங்க. பெரிய புராணத்தை எழுதியவர் யாருன்னா சேக்கிழார். இப்போ இந்த 12 திருமுறைகளை வந்து தொகுத்தவர் யாருன்னு தெரியும் நம்மளுக்கு. யார்? நம்பியாண்டார் நம்பி தான் இந்த 12 திருமுறைகளை வந்து தொகுத்துருக்கார். ஆனால் அவர் தொகுக்கோன்னு ஃபஸ்ட்டு எத்தனை திருமுறைகள் தான் இருந்ததுன்னா 11 திருமுறைகள் தான். அதாவது நம்பியாண்டார் நம்பி தொகுத்தது வந்து 11 திருமுறைகள். அப்போ 12வது திருமுறையாக சேர்க்கப்பட்டது தான் எதுனா இந்த பெரிய புராணம்.
முதல் 7 திருமுறைகளை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா தமிழ் மூவர். அதான் அந்த முதலிகள், வேற ஒன்றும் கிடையாது. யார் இந்த முதல் 7 திருமுறைகளை பாடியது யாருன்னா இந்த 3 பேர் தான். அப்போ அந்த 7 திருமுறைகளை வேற என்ன பேரில் நான் சொல்கிறேன்னா மூவர் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறேன். இதை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன் என்பவர் தான் அதை குறிப்பிட்டிருக்காரு. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பேர் கொடுக்குறேன், பட்ட பேர் கொடுக்குறேன். திருஞான சம்பந்தர் பாடிய தமிழுக்கு பேர் என்னன்னு சொல்கிறேன்னா கொஞ்சு தமிழ். இதே திருநாவுக்கரசர் என்னன்னா கெஞ்சி தமிழ், சுந்தரர் மிஞ்சி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் பாடியது. அப்போ முதல் 7 திருமுறைகளை நம்ம என்னன்னு சொல்கிறோம், தேவாரம்னு சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா அதை இன்னொரு பேரில் என்னன்னு குறிப்பிடுறாங்கன்னா மூவர் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த மூவர் தமிழுக்கு ஒவ்வொரு தமிழுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தருக்கு வந்து கொஞ்சு தமிழ், திருநாவுக்கரசர் கெஞ்சி தமிழ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது சுந்தரர், சுந்தரருக்கு வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா மிஞ்சி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இப்போ ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சின்னது தான், இது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஆனால் இதில் வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஷார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து இதை மெமரைஸ் பண்ணிடலாம். 12 திருமுறைகள். அப்போ 12 திருமுறைகள் சொல்கிறது என்னது? சைவ இலக்கியங்களின் தொகுப்பு. அந்த சைவ இலக்கியங்களை வந்து தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. தொகுப்பித்தவர், அதுக்கு ஆதரவாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன். முதல் மூவருக்கு பேர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா முதலைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதில் இன்னொரு ஆளை சேர்த்தீங்கன்னா சமயக்குறவர்கள், 4 பேரை சேர்த்து என்னன்னு குறிப்பிடுறாங்கன்னா சமயக்குறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இப்போ சமயக்குறவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இவங்களையும் சேர்த்து தான் என்னன்னு குறிப்பிடுறாங்கன்னா உங்களுக்கு அது சமயக்குறவர்கள்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ மொத்தம் 12 திருமுறைகள். இதில் முதல் 7 திருமுறைகளை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா தேவாரம்னு சொல்கிறோம். அடுத்து 8வதாக இருக்கக்கூடிய திருமுறைகள் வந்து யார் எழுதியிருந்தா மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகமும் திருக்கோவியும் குறிப்பிடுறோம். அடுத்து 9வதாக இருக்கக்கூடிய வந்து திருமாளிகை தேவர், அவர் எழுதிய திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு. அதாவது 9னா 9 பேர் எழுதுனது. அந்த நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டு. 10 எதுன்னு உங்களுக்கே தெரியும். திருமந்திரம் எழுதிய திருமூலர் எழுதிய திருமந்திரம் தான் 10வதாக வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 11, 11ன்னு சொல்லுவாங்கன்னா கிட்டத்தட்ட 12 பேர் எழுதியிருக்காங்க, 40 நூலுக்கு மேலே எழுதியிருக்காங்க. அடுத்து 12 பெரிய புராணத்தை தான் 12வது திருமுறையாக உள்ளே வச்சிருக்கோம், சேக்கிழார் எழுதியது. இவ்வளோதாங்க விஷயம். மிஞ்சி போனால் என்ன ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்குமா, இவ்வளோதான். Okay, thank you friends.